Hi friends, welcome to KOUSI recipes. இப்போ நம்ம சூரிய கிரகணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது 2025ஆம் ஆண்டு ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் நிகழ்ந்த நிலையில் அடுத்த சூரிய கிரகணம் எப்போது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழ்வுள்ளன. 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என இந்த ஆண்டு கிரகண நிகழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் வந்து சூரியனின் ஒளியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ தடுக்கும் பொழுது அது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பொதுவான வானியல் நிகழ்வு. ஆனால் மத மற்றும் ஜோதிட கண்ணோட்டத்தில் இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் முதல் சந்திர கிரகணம் ஹோலி பண்டிகை அன்று, அதாவது மார்ச் 14ஆம் தேதி நிகழ்ந்தது. இந்த நிலையில் கடைசி சூரிய கிரகணம், இரண்டாவது சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். பஞ்சாங்கப்படி செப்டம்பர் 21 என்பது அஷ்டமாத கிருஷ்ணபட்சத்தின் அமாவாசை தேதி. இது சர்வ பித்ரு அமாவாசை அல்லது மகாலய அமாவாசை என்றும் அழைக்கப்படுகிறது. இது பித்ருபட்சத்தின் கடைசி நாள். அப்பொழுது முன்னோர்களின் ஸ்ராந்தம் மற்றும் தர்ப்பணம் செய்யப்படுகிறது. ஜோதிடத்தின்படி சர்வ பித்ரு அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் மிகவும் அரிதானமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஜபம், தவம் மற்றும் தானம் செய்வது முன்னோர்களின் ஆசிகளை தருவதோடு ஜாதகத்தின் தோஷங்களையும் நீக்கும். பித்ருபக்ஷத்தின் கடைசி நாள் 2025ஆம் ஆண்டில் கடைசி சூரிய கிரகணம் ஆகும். மேலும் இந்த கிரகணம் புதனின் ராசியான கன்னி மற்றும் உத்தர பால்குனி நட்சத்திரத்தில் நிகழ உள்ளது. சர்வ பித்ரு அமாவாசை நாளில் ஏற்படும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் கிரகணம் தெரியாத பொழுது இந்த சூதகாலம் பொருந்தாது. செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழும் சூரிய கிரகணம் ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். அதாவது சந்திரன் சூரியனில் ஒரு பகுதியை மட்டுமே மறைக்க முடியும். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை என்றாலும் அதன் சில மறைமுக விளைவுகளை நாம் காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.